அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தின் எழுவதீவு கிராமத்தில் நடந்த சுகநல போசாக்கு கண்காட்சி ஒன்றைத்தான் இப்பொழுது இந்த காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
Program, we give vaccines to children to prevent severe, sometimes deadly diseases, and we have been very successful in preventing those diseases. So what our main idea is to strengthen all these public health programs.
இந்த கண்காட்சிக்கு பிரதம அதிதியாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் சமன் பத்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். அதுபோல யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் கேதீஸ்வரன் அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். அதுபோல வேலணை, ஊர்காவத்துறை, பளை, தெல்லிப்பளை போன்ற பிரதேசங்களினுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகளும் பொது சுகாதார பரிசோதகர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட சுகாதார அலுவலர்களும் இந்த போசாக்கு கண்காட்சி நிகழ்விலே கலந்து கொண்டிருந்து சிறப்பித்தார் சிறப்பித்திருந்தார்கள்.
என்ன எல்லாம் இங்கேயே இருந்ததா இல்லாட்டி வெளியில இருந்து நடத்துனீங்களா?
நீங்கள் இதிலே பார்த்து கொண்டிருப்பது உணவு கூம்பு. ஒரு மனிதனுடைய போசாக்குக்கு தேவையான உணவுகள் என்ன வீதத்திலே உட்கொள்ளப்பட வேண்டும் என்ற விதத்திலே இந்த உணவு கூம்பு கூம்பு அமைந்திருந்தது. அதுபோல இயற்கையாகவே எமது ஊரிலே அல்லது எமது வீடுகளிலே நாங்கள் தயாரித்து கொள்ளக்கூடிய போசாக்கான பானங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது வல்லாரை ஜூஸ், நொங்கு. இப்பொழுது நொங்கு சீசன் என்பதால் அதையும் இந்த கண்காட்சியிலே வைத்திருக்கின்றார்கள். இளநீர், அதுபோல ஊர்த்தோடை பானம், இது வந்து பழைய சோற்று தண்ணீர் பானம், இது கரட் ஜூஸ். தொடர்ந்து இதிலே பார்க்கின்றோம் கற்பூரவள்ளி ஜூஸ். இவ்வாறு சாதாரணமாக வீடுகளிலே கிடைக்கக்கூடிய பானங்களை நீங்கள் பார்த்தீர்கள். அதுபோல இது வெள்ளாரை சம்பல் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இலைக்கஞ்சி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிஞ்சா இலை புட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மரவள்ளிக்கிழங்கு சம்பல் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு உணவுகளுமே எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற செய்முறையுடன் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. வாழைப்பூ வரை அதிகமாக விரும்பி உண்ணாமல் விட்டாலும் ஒரு போசாக்கான நல்லொரு உணவுப் பொருள் என்பது அது குறிப்பிடத்தக்கது. இது பனங்காய் பணியாரம், ஒடியல் மா புட்டு அழகாக இருக்கின்றது. நீத்துப்பட்டியிலே அவித்து அப்படியே கவிட்டு வைத்திருக்கின்றார்கள். இது வந்து முருங்கை இலை ரொட்டி.
இது முருங்கை இலை பிட்டு. முருங்கை இலையிலே ரொட்டி தயாரித்திருக்கின்றார்கள், பிட்டு தயாரித்திருக்கின்றார்கள். அதுபோல் இது குரக்கன் புட்டு. இது நான் நினைக்கிறேன் தொண்ணூறு எண்பதுகளிலே இந்த குரக்கன் புட்டு எல்லா வீடுகளிலேயும் சமைக்கப்படுவதுண்டு. ஆனால் இப்பொழுது மறந்துவிட்ட உணவுகளிலே இதுவும் ஒன்றாகிவிட்டது. பிரண்டை கறி உண்மையிலே ஒரு இதை பார்க்கும்போது சுவையாக இருக்கும் என்று எண்ண தோன்றுகின்றது. யாரும் சாப்பிட்டு பார்த்திருக்க மாட்டோம். இருந்தாலும் பிரண்டை கறி கூட ஒரு சிறப்பான ஒரு சத்துமிக்க ஒரு உணவுப் பொருளாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் சில போசாக்கான உணவுகள் இந்த கண்காட்சியிலே காட்சிப்படுத்தியிருக்கின்றது. முளைவிட்ட பயறு, பயத்த முருண்டை, இவ்வாறு நாங்கள் உண்மையிலே மறந்து போன அல்லது பல காலத்துக்கு முதல் எங்களுடைய வளமையான பயன்பாட்டிலே இருந்த உணவுப் பொருட்களை மீ மீட்டு பார்க்கின்ற அல்லது மீள நினைவுபடுத்துகின்றதாக இந்த கண்காட்சி அமைந்திருந்தது. ஒரு பல் தொடர்பான கண்காட்சியும் பற் சுகாதாரம் தொடர்பான இந்த கண்காட்சியும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கற்பக தரு எனப்படுகின்ற பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீத்துப்பட்டி, பனம் பணியாரம், பனம் கிழங்கல்ல அது ஒடியல், பனம் பானம், ஒடியல் மா, இவ்வாறு பனாட்டு, இவ்வாறு பல பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கற்பக தருவான பனையிலிருந்தே புறப்படக்கூடிய அந்த பொருட்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலே வீதி விபத்து கேள்விப்பட்டிருக்கின்றோம். வீட்டு விபத்தினாலே விபத்தினை ஏற்படுத்தக்கூடிய சில சந்தர்ப்பங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு காட்சிப்படுத்தல். வீடுகளிலே சிறுவர்கள் தெரியாமல் சில விபத்துகளிலே சிக்கியிருக்கின்றார்கள். உயிர்கள் கூட உல இழக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான அது சம்பந்தமான விரிவான விளக்கம் இங்கே இந்த கண்காட்சியிலே கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்வரும் வீடியோக்களிலே நீங்கள் அதையும் காணக்கூடியதாக இருக்கும். எழுவதிவு தொடர்பான ஒரு ஆவணப்படம் தயாரித்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக புள்ளி விவரங்களின் விவரங்களுடன் கூடிய தரவுகள் இந்த காணொளியிலே விருந்தினர்கள் உள்ளிட்ட அனைவருக்குமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
அகலத்தினையும் நாலு தசம் ரெண்டு கிலோமீட்டர் நீளத்தினையும் கொண்ட ஒரு அழகிய தீவாகும். இங்கு பிரதானமான தொழிலாக கடல் தொழில் காணப்படுகிறது.
அங்கத்தவர்களை கொண்ட ஒரு கிராமமாகும். தேசிய தீபாவளி.
B M I uh, one is sixteen point six percentage. Uh, low birth weight delivery five uh, uh, sub that is uh, sixty percentage. Premature pregnancy male.
So உணவு இது வந்து மாவுச்சத்து, நாங்கள் சோறு தமிழில் மாவுச்சத்து இருக்குது. இப்போ
கண்காட்சியிலே வைக்கப்பட்டுள்ள பொருட்கள் தொடர்பாகவும் கண்காட்சி தொடர்பாகவும் விருந்தினர்களுக்கு தாய்மார் கழக உறுப்பினர்கள் விளக்கம் அளித்துக் கொண்டிருப்பது இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
கொடுக்கலாம். இதெல்லாம் விட்டமின் நிறைஞ்ச உணவாகும்.
இருக்கும். ஆனால் என் என் உள்ளே இனிய இனிப்பும் சக்தியூட்டும் சத்தும் கொண்டவர். என்னை உண்பவர்கள்.
அது இளநீர் சொத்தை காரணி வந்து அதிகம் எல்லாரும் சாப்பிடலாம்.
நான் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளது. இந்த எடையை குறைக்க
මේ ලොකුවට ඇවිල්ලා මෙහෙම රූට් වෙනකන් ඩැමේජ් වෙන්නේ. මේක මේ ඇත්තටම මේ වෙද්දි මේ කියන්නේ දුඹුරු පාට වගේ හරි කළු පාට වගේ හරි අපි මේ දැන අර තේරු දැනගත්තොත් අපිට මේ ආරක්ෂා කරන්න පුළුවන්. ඒක තමයි මම මේ පොඩි ළමයිට කියන්නේ.
இன்றைய நிகழ்வுகளிலே ஒரு சிறப்பு நிகழ்வாக நல்லூர் ரோட்டரி கழகம் தாய்மார் கழக உறுப்பினர்கள் தாய்மார்களுக்கு சத்துமா பொதிகளை வழங்கி வைத்தார்கள். அதன் காட்சிகளை இப்பொழுது பார்த்திருந்தீர்கள்.
வந்து பிள்ளைங்க உறவுனையில தொண்டையில இறுகி பிள்ளை உடனே இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் இப்படி ஒரு சம்பவம் அல்லைப்பிட்டியில நடந்தது. அந்த பிள்ளை ஊஞ்சால இருந்து கயிறு பக்கம் விழுந்து தொண்டை இறுகி ஒரு பிள்ளை ஒரு சிறுவன் ஒன்று இறந்தது. அடுத்தது வந்து கத்தி. கத்தியை நாங்க எடுத்து இப்ப வீட்டுல கிச்சன்ல சமைக்க எடுத்து மரக்கறியை வெட்டினோம்னு சொன்னா வெட்டி போட்டு அந்தந்த உரிய இடத்துல வச்சிடணும். சின்ன பிள்ளை என்ன செய்யும்னு சொன்னா விளையாட்டுத்தனமா ஒரு அடுத்து கம்பை சீவி பார்ப்போம் ரெண்டு சீவி பாக்கைக்குள்ள வந்து கையை வெட்டி போடும். இது வந்து மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் டீசல் அதுகளை வந்து நாங்கள் உரிய உரிய இடத்துல பாதுகாப்பாக இப்ப இப்படியான போத்தல்ல விட்டு வச்சோம்னு சொன்னால் ஒன்றில் உயரமான இடத்துல வைக்கணும், பிள்ளைக்கு எல்லாம் தெரியாம மறைவான இடத்துல வைக்கணும். உதாரணமா ஒரு சின்ன பிள்ளை இப்போ நேசரி போகிற பிள்ளை பள்ளிக்கூடம் போயிட்டு வருது, தண்ணி விடாயில வருது. தண்ணி விடாயில வரைக்கும் இப்போ அந்த பிள்ளை என்ன செய்யும், அட வந்தோடனே தண்ணி விடாய்க்குதுன்னு போட்டு நேசரி படிக்கிற பிள்ளைக்கு மூடி திறக்க தெரியும் தானே. அப்போ நாங்கள் கிச்சனில் சமைச்சு கொண்டு இருக்கல சில பிள்ளை தண்ணி விடாய்க்குதுன்னு போட்டு அம்மா தண்ணி கேட்க நாங்கள் சொல்லுவோம் அங்கே போத்தல இருக்க எடுத்து குடியண்டா. பிள்ளை என்ன செய்யும், அட இது சோடா கலராக சிவப்பு கலராக இருக்கிறதுல இது சோடா அல்லது ஒரு ஜூஸ் ரெண்டு போட்டு அதை திறந்து குடிச்சிடும். குடிச்சா பிள்ளைக்கு சில வேளை பிள்ளையோட நுரையீரலை பாதிக்கும். சின்ன பிள்ளை இது வந்து குண்டும்பின் ஊசிகள். இது சின்ன பிள்ளைக்கு தெரியாதானே. இப்போ ஒரு எட்டு மாச பிள்ளை பத்து மாத கு- மாச குழந்தைக்கு தெரியாது. இதை நான் மூக்குக்க வச்சா இல்லை அது பல்லுக்க வச்சா வாய்க்க வச்சா காதுக்கு அது ஒன்றுனா இதால எனக்கு பிரச்சனை வருமாட்டா தெரியாது. சில வேளை இதை பிள்ளை வாய்க்க வச்சு விழுங்கியும் விட்டுரும்.
அம்மா மாதிரி கிளினிக்குகள் இருக்குதானே, அதுக்கு போய் மற்ற அம்மா மாதிரி இருக்கும். உங்களோட விளக்கம் அவ்வளோதான் தெரியும். அப்படியே இப்படியே சொன்னீங்கன்னா நல்ல மேலே வீலை கூப்பிட்டு நீங்கள் எங்களை ஹெல்த் எஜுகேஷன் நேரம் வீலை கூப்பிட்டு பயன்படுத்துவோம். எல்லாரும் நல்லா விளங்கப்படுத்துறீங்க.